இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
ஊழலை அம்பலப்படுத்திய 514 அரசு ஊழியர்களுக்கு 10 லட்சம் வெள்ளி சன்மானம். கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை தண்டனைக்கு வழிவகுத்த ஊழல் வழக்குகளை அம்பலப்படுத்திய மொத்தம் 514 அரசு ஊழியர்களுக்கு 10 லட்சம் வெள்ளிக்கும் அதிகமான தொகை வெகுமதியாக அளிக்கப்பட்டுள்ளது என்று மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி இன்று தெரிவித்தார். ஊழலை ஒழிப்பதில் உதவுவதால் அரசுக்கு தகவல் தெரிவிப்பவர்களுக்கு லஞ்சம் வழங்குவது போன்றே வெகுமதி அளிக்கப்படும் என்று அவர் சொன்னார். இது வெள்ளிக்கு வெள்ளி என்ற அடிப்படையிலானது. உங்களுக்கு ரிங்கிட் 100 வழங்கப்பட்டால் அரசாங்கம் உங்களுக்கு 100 வெள்ளி கொடுக்கும். உங்களுக்கு 10 லட்சம் வெள்ளி வழங்கப்பட்டால் அரசாங்கம் உங்களுக்கு 10 லட்சம் வெள்ளியை திருப்பித் தரும் என்று அவர் கூறினார். லஞ்சம் வாங்குவது தொடர்பில் தகவல்களை தெரிவிக்கும் அரசு ஊழியர்களுக்கு தொடர்ந்து சன்மானம் வழங்கப்படும் என்று MACC கூறுகின்றது. நாட்டில் ஊழலை ஒழிக்க அரசு ஊழியர்கள் உதவ முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் அழைப்பை ஏற்று மலேசியா வருகிறார் சீன பிரதமர். பிரதமர் லீ கியாங் மலேசியாவுக்கு வருகை புரியும் போது முதலீடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கு ஏதுவாக புத்தாக்கம் மற்றும் உள்ளடக்கிய தன்மை ஆகியவற்றோடு பசுமை, எரிசக்தி, மூலப்பொருள் துறைகள் குறித்து சீனாவும் மலேசியாவும் பேச்சு நடத்தும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். சீன பிரதமராக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பதவியேற்ற லீ 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டு இன்று மலேசியா வருகிறார். மலேசிய சீனா இடையிலான அரசு தந்திர உறவின் 50ஆம் ஆண்டு நிறைவையொட்டி அவரின் இந்த வருகை அமைகிறது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் நேரடி அழைப்பை ஏற்று இவர் இந்த வருகையை மேற்கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. முட்டை விலையில் இறக்கம், பொதுமக்கள் வரவேற்பு. நாட்டில் 3 வகையான முட்டை விலைகள் 3 சென்ட் குறைக்கப்பட்டதற்கு பொதுமக்கள் மற்றும் பயனீட்டாளர் சங்கம் வரவேற்றுள்ளது. உணவுகளில் ஊட்டச்சத்து நிறைந்தது முட்டையாகும். இந்த முட்டைகளின் விலை இறக்கம் பொதுமக்களுக்கு பெரும் உதவியாக உள்ளது என்று மலேசிய பயனீட்டாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று 3 வகையான முட்டைகளின் விலை 3 சென்ட் குறைக்கப்படுவதாக அறிவித்தார்.
உலக தமிழ் எழுத்தாளர் மாநாட்டிற்கு சிவகுமார் 10,000 வெள்ளி வழங்கினார். வரும் ஜூலை 21ஆம் திகதி உலக தமிழ் எழுத்தாளர் மாநாடு ஈப்போ கிந்தா இந்தியர் சங்க மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டை ஏற்று நடத்தும் ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றத்திற்கு 10,000 ரிங்கிட் நிதியுதவியை மன்ற ஆலோசகர் க. அருள் ஆறுமுகத்திடம் பத்துகஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வ. சிவகுமார் வழங்கி பேருதவி புரிந்துள்ளார். இந்த முத்தமிழ் பாவலர் மன்றம் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான தரமான சமூக நல நிகழ்வுகளை நடத்தி வருகின்றனர். அவர்களின் சேவை மேலும் தொடர வேண்டும் மற்றும் இத்தகைய சமூக நல நடவடிக்கைகள் வாயிலாக மக்கள் நன்மை அடைவார்கள் என்று முன்னாள் மனிதவள அமைச்சருமான சிவகுமார் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் 1000 பேராளர்கள், உள்ளூர் மற்றும் அந்நிய நாட்டவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே பேரா மாநில மலையாளி சமூக இயக்கத்திற்கு 8,000 வெள்ளியும் முன்னாள் இராணுவ வீரர்கள் இயக்கத்திற்கு அதன் தலைவர் சுப்பிரமணியத்திடம் 5,000 வெள்ளியும் சிவகுமார் வழங்கினார். தலை சிறந்த இந்திய பேட்மிண்டன் விளையாட்டாளர்களை உருவாக்குங்கள். பேரா இந்திய பூப்பந்து மன்றம் மிகவும் சிறப்பாக 45வது ஆண்டாக தேசிய ரீதியிலான இந்திய விளையாட்டாளர்களுக்காக பூப்பந்து விளையாட்டினை ஏற்று நடத்தினர். இம்முறை 760 இந்திய விளையாட்டாளர்கள் பங்கேற்றனர் என்று பேரா இந்திய பூப்பந்து மன்றத்தின் தலைவர் லோகநாதன் நாகப்பன் கூறினார். இம்முறை 23 பிரிவின் கீழ் விளையாட்டாளர்கள் 10 வயது முதல் 70 வயதிற்கு மேற்பட்டோர் களம் கண்டனர். அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அவர் நம்பிக்கையுடன் கூறினார். இம்முறை வெற்றியாளர்களுக்கு வெற்றி கிண்ணம், நினைவு சின்னம், பணமுடிப்பு, ரேக்கெட் போன்ற பரிசுகள் வழங்கப்பட்டன. கடந்த 3 நாட்களாக நடைபெற்ற இப்போட்டியில் நாடு முழுவதும் உள்ள இந்திய பூப்பந்து விளையாட்டாளர்கள் பங்கு பெற்றனர் என்று அவர் குறிப்பிட்டார். வெற்றியாளர்களுக்கு சட்டத்துறை துணை அமைச்சரும் ஈப்போ பாரத் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம். குலசேகரன், சுங்கை சிப்புட் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். கேசவன், மலேசிய மண்ணின் கால்பந்து சகாப்தம் டத்து எம். கருத்து மற்றும் செல்வ கணேசன் ஆகிய பிரமுகர்கள் பரிசுகள் எடுத்து வழங்கினர். இப்போட்டி சிறப்பாக நடைபெற உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் லோகநாதன் தம் மன்றத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
என் பேர் லோகநாதன், பேரா இந்திய பூப்பந்து மன்றத்தின் தலைவர். இன்று மூன்றாவது நாட்களாக ஃபைனல்ஸ் 17ஆம் தேதி இன்று இப்பொழுது 7:30 மணிக்கு வந்து நம்மளோட ஃபைனல்ஸை வெற்றிகரமாக முடித்தோம். 23 கேட்டகரிஸில் வந்து அனைத்து வெற்றியாளர்களுக்கும் சாம்பியன், ரன்னர்ஸ் அப், செமி ஃபைனலிஸ்ட் எல்லாருக்கும் பரிசுகள், ரொக்கம், ரெக்கெட்டுகள் எல்லாம் கொடுத்து இந்த வெற்றிகரமாக வந்து இன்று சிறப்பான முறையில் வந்து முடிச்சிருக்கிறோம் இந்த போட்டியை. 760 பேர் வந்த இந்த போட்டி 3 நாள் தொடர்ச்சியாக உள்ள போட்டிக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. மக்களின் ஆதரவு என்ன சொல்கிறார்கள் என்றால், அடுத்த வருடம் இதை விட கூடமான போட்டியாளர்கள் வருவதற்கு நிச்சயமாக வாய்ப்பு உண்டு. ஆகையால் எங்களோட அனைத்து போட்டி அடுத்த வருஷம் போட்டிக்கு நல்லா இன்னும் சிறந்த முறையில் வந்து ஏற்பாடு செய்கிறதுக்கு நாங்களும் நிச்சயமாக தயாராக இருப்போம் என்று கூறி, இந்த மக்கள் அனைவரும் வந்து எங்களோட போட்டிக்கு ஆதரவு அளித்து எங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்த அனைவருக்கும் இவ்வேளையில் நன்றி கூறி, வெற்றியாளர்கள் அனைவருக்கும் மிக்க வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஊழல் தடுப்பு ஆணையத்தை நாடாளுமன்றத்தின் கீழ் கொண்டு வருவதா பரிந்துரை ஆராயப்படும், பிரதமர் அறிவிப்பு. MACC எனப்படும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தை நாடாளுமன்றத்தின் கீழ் கொண்டு வருவது தொடர்பில் பரிந்துரை ஆராயப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தெரிவித்தார். முதலில் இதன் சாதக பாதக விளைவுகளை ஆராய வேண்டியுள்ளது. அரசியல்வாதிகளும் MACC கீழ் சிக்கியுள்ளனர். தற்போதைய நிலையில் MACC நாடாளுமன்றத்தின் கீழ் இல்லை என்றாலும் ஊழலுக்கு எதிராக அந்த ஆணையம் செயல்பட்டு வருகிறது என்றார் அவர். வடநாட்டில் ராகுல் காந்தி ராஜினாமா, களம் இறங்குகிறார் பிரியங்கா காந்தி, மீண்டும் பிரச்சாரம் சூடு பிடிக்கிறது. இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்ற ராகுல் காந்தி கேரளா மாநிலம் வயநாடு தொகுதி MP பதவியை இன்று ராஜினாமா செய்தார். வயநாடு தொகுதியில் அவரது சகோதரியும் காங்கிரஸ் பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. காங்கிரசுக்காக நாடு முழுவதும் தீவிர பிரச்சாரம் செய்த ராகுல் காந்தி உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி மற்றும் கேரளா மாநிலம் வயநாடு ஆகிய இரு தொகுதிகளிலும் இருந்து மக்களவைக்கு தேர்வானார். இரு தொகுதிகளிலும் 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றுள்ளார். ஆனால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி ஒருவர் ஒரு தொகுதியை மட்டுமே மக்களவையில் பிரதிநிதித்துவப்படுத்த முடியும் என்பதால் ராகுல் காந்தி இரு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பாஜகவின் எழுச்சியால் காங்கிரஸ் நெருக்கடியில் இருந்தபோது கை கொடுத்த வயநாடு தொகுதி எம்பியாக நீடிப்பாரா அல்லது அதிக எம்பிக்களை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸை மீண்டும் வலுவான இயக்கமாக வளர்த்தெடுக்கும் முகமாக ரேபரேலியை தக்க வைப்பாரா என்ற ஊகங்கள் அப்போது முதலே இருந்து வந்தன. ஆனால் இப்போது வயல்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை அவர் ராஜினாமா செய்துள்ளார். விரைவில் தேர்தல் நடைபெறும் வேளையில் பிரச்சாரம் அனல் பறக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை, நடிகர் விஜய் கட்சி அறிவிப்பு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலே எங்கள் இலக்கு. இடைப்பட்ட காலத்தில் நடத்தப்படும் உள்ளாட்சி தேர்தல் உள்ளிட்ட எதிலும் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றுவதுதான் நமது பிரதான இலக்கு என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஏற்கனவே தெரிவித்துள்ளார். குறிப்பாக வருகிற ஜூலை 10ஆம் திகதி நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என்றும் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின் பேரில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.